வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த்து ஹிஸ்ட்ரியோட முதல் பாடம் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி இந்த பாடத்தோட book back question with answer பார்க்கலாம். முதல் கொஷின், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. ரெண்டாவது கொஷின், இந்தியாவில் ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. மூணாவது கொஷின், மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்க. ஆன்சர் இ அரவிந்த் கோஷ். நாலாவது கொஷின், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என கூறியவர்? ஆன்சர் ஆ பாலகங்காதர திலகர். அஞ்சாவது கொஷின், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் ஆ மூணு ஒன்று நாலு ரெண்டு. சரியான வரிசை பாலகங்காதர திலகர், கேசரி, தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவின் குரல், மெக்காலே, இந்திய கல்வி குறித்து குறிப்புகள், வில்லியம் டிக்பை, மெட்ராஸ் டைம்ஸ். ஆறாவது கொஷின், பின்வரும் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் இ சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏழாவது கொஷின், பின்வரும் அமைப்புகள் தொடங்கப்பட்ட சரியான காலவரிசையை தேர்வு செய்க. ஆன்சர் இ மூணு நாலு ஒன்று ரெண்டு. சரியான வரிசை சென்னை வாசிகள் சங்கம், அதற்கப்புறம் இந்திய சங்கம், அதற்கப்புறம் இந்திய கழகம், அதற்கப்புறம் சென்னை மகாஜன சங்கம். எட்டாவது கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர்? ஆன்சர் இ ஏஓ ஹியூம். ஒன்பதாவது கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர்? ஆன்சர் இ டபிள்யூ சி பானர்ஜி. பத்தாவது கொஷின், இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர்? ஆன்சர் இ தாதாபாய் நவ்ரோஜி. பதினொன்றாவது கொஷின், இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தலைமையற்ற ஆட்சியும், Poverty and Un British Rule in India என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் இ தாதாபாய் நவ்ரோஜி. பன்னிரெண்டாவது கொஷின், கூற்று, ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றியது. காரணம், இங்கிலாந்தின் தடையற்ற வணிக கொள்கையினால் இந்தியா நன்மை பெற்றது. ஆன்சர் இ கூற்று சரி, காரணம் தவறு.
பதிமூணாவது கொஷின், ஒரிசா பஞ்சம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை அல்லது எது? கூற்று ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஒன்றரை பில்லியன் மக்கள் ஒரிசாவில் பட்டினியால் இறந்தனர். கூற்று இரண்டு, பஞ்ச காலத்தில் இருநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. கூற்று மூணு, ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நௌரோஜியை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. ஆன்சர் இ இவை அனைத்தும்.